ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் ஒன்று வாங்கியிருக்கோங்க. இப்போ தான் பாக்ஸ் வந்திருக்கு. இதை வந்து அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பழசுங்க. ரொம்ப நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது கிச்சனுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தாங்க. இது வந்து இல்லை அப்படின்றதுனால இது வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். யூடியூப் ஆரம்பித்து இப்போ வந்து ஒரு ஒரு பொருளாக நான் வந்து வாங்கிட்டுருக்கேன். எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. இப்போ பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த அட்டைப்பொட்டி வந்து வேறு எதனா வெயிட்டான பொருள் வச்சாலும் உள்ளே வந்து வாங்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக மேலே ஒரு நல்ல அழுத்தமான ஒரு அட்டையை வச்சுருக்காங்க. இது கையில் இருக்கக்கூடியது வந்து அந்த பொருளினுடைய பில்லு.
இதுவுமே பாருங்கள், இந்த ஓப்பன் பாருங்கள், இது தான் மூடி இருக்குது.
உங்களை பாக்ஸை பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், மேலே வந்து பட்டர்ஃப்ளை அப்படின்னு எழுதியிருக்கு இல்லைங்களா.
ஆனால் இது ஓப்பனில் தான் இருக்குது.
இப்போ எடுத்துடலாம். இப்போ நான் இதை ஆர்டர் போட்டு எனக்கு இந்த பொருள் வரவும் ஒரு 20 நாள் ஆச்சுங்க. 20 நாள் கழித்து தான் இதுவும் வந்திருக்கு. இப்போ இதுவுமே பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. மேலே தான் நல்லா சீல் வச்சு வச்சிருந்தது. உள்ளே இருக்கக்கூடிய இந்த அட்டை பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் தாங்க இருக்குது. பிரிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மிக்சி தாங்க. இப்போ மிக்சி வந்து என்ன கலர், என்ன குவாலிட்டியில் இருக்குது, இது எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம்.
இதுதான் மிக்ஸி.
இப்போ இதுக்கு வந்து எத்தனை ஜார் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாங்க.
இந்த அட்டை பாக்ஸ் உள்ளேருந்து வருதுங்க. மொத்தம் 3 ஜாரு.
நல்லா சேஃபாக உள்ளே வந்து பாக்ஸிங் பண்ணி தான் வச்சுருக்காங்கங்க. எதுவுமே வந்து நம்ம லோடில் வரும்போது கூட நம்மளுக்கு எதுவும் பொருள் வீணாக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நல்லா பாக்ஸிங் போட்டு தான் அனுப்பியிருக்காங்க.
இது ஒரு ஜாரு,
இது வந்து பெரிய ஜாருங்க.
இது ஒரு ஜாரு,
இது வந்து அதுக்கும் சின்னது, இது ரொம்ப சின்ன ஜார். மொத்தம் 3 ஜார் கொடுத்துருக்காங்க. இது மூணுத்துக்குமே நல்ல மூடி.
இது
இந்த மூடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான், ஆனால் நல்லா அழுத்தமாக இருக்குது.
இதுக்கு ஒரு மூடி, இதுக்கு ஒரு மூடி.
நம்ம என்ன ரேட்டுக்கு பொருள் வாங்குகிறோமோ அந்த ரேட்டுக்கு குவாலிட்டியாக அப்படின்றது மட்டும்தாங்க நம்ம பார்க்கணும். 10,000 ரூபா 15,000 ரூபா பொருளை வந்து இந்த மாதிரி பொருளுக்கு கூட வந்து நம்ம ஈக்குவல் வச்சு பார்க்கக்கூடாது. நாம் வாங்குகிற ப்ரைஸுக்கு இந்த பொருள் குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குவாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் மெரூனுங்க. நம்ம வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பிளாக்காக தெரியுதா என்னன்னு தெரியல. இது வந்து நல்லா டார்க் மெரூன், இல்லைன்னா நாவப்பழ கலர்லேயே டார்க்காக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கலரில் இருக்குது. மிக்சிலாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஜாரு
ஜாரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக கொடுத்துருக்காங்க.
இதுக்கு மூடி இப்படி தான் இருக்குது.
பின்பக்கம் பாட்டம் இது எல்லாமே நல்லா இருக்குங்க.
சூப்பர்.
இது ரேட்டு எவ்வளோன்றதை கடைசியாக நான் சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
ரெண்டாவது
ஏன்னா மிக்சி நீங்கள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க.
மிக்சியினுடைய கீழ் பாட்டம் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாகவே இருக்குதுங்க. அது ஃபைபராக இல்லை வந்து இரும்பான்றது சரியாக தெரியல, ஆனால் நல்லா அழுத்தமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஃபைபர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ மூடி எல்லாமே கரெக்டாக பொருந்ததுங்க அதுக்கு. இப்போ 3 ஜாருமே ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இதனுடைய ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருப்பீங்க. இதனுடைய ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3440 ரூபாய். இந்த மிக்சியினுடைய ரேட்டு 3440 ரூபாய். பட்டர்ஃப்ளை தான். இந்த 3000க்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கணுமோ அந்த குவாலிட்டி கண்டிப்பாக இந்த மிக்சியில் இருக்குங்க. மிக்சியை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணி எவ்வளோ பக்குவமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு நல்லாவே வரும்.
இது கலர் ஓப்பன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒன்று அது இதில் கொடுத்துருக்காங்க.
ஹெவி லோடு போட்டு எப்பயுமே அரைக்கக்கூடாதுங்க. சூடாக போட்டு நீங்கள் அரைக்கக்கூடாது. ரொம்ப கொதிக்கிற தண்ணியோ இல்லை கொதிக்க கொதிக்க வந்து வெங்காயம் தக்காளி வதக்கி நம்ம அரைச்சினாலும் மிக்சி வீணாக போயிடும்.
இது நேராக வச்சு புஷ் பண்ணி
அதிகமான பொருள் போட்டு அரைச்சாலும் வீணாக போயிடும். அதே மாதிரி அரிசி மாவு நீங்கள் ஓவராக லோடு கொடுத்து அரைச்சிங்க அப்படின்னாலும் மிக்சி சீக்கிரம் வீணாக போயிடுங்க.
என்ன ரேட்டுமா இது?
நம்ம மிக்சியில் அரைக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் பாதி அளவு தான் இருக்கணும். தண்ணி வந்து அதிகமாக ஊற்றி நம்ம அரைக்கிற மாதிரி தான் வச்சுக்கணுமே தவிர ரொம்ப வந்து டைட்டாக அரைக்கக்கூடியதெல்லாம் கிரைண்டரில் தான் அரைச்சிக்கணுமே தவிர மிக்சியில் வந்து அரைக்காதீங்க.
சரி, இந்த கலர்லாம் உங்களுக்கு தேவை தானே?
அது வந்து அந்தளவுக்கு நம்மளுக்கு லைஃப் வராது மிக்சி, அவ்வளோதான், சீக்கிரம் வீணாக போயிடும். இந்த கலர், இந்த மிக்சியினுடைய தரம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மிக்சி வந்து வீட்டுக்கு புதுசாக ஒன்று வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இதனுடைய ரேட்டு வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், 3440. நான் வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணேன். புக் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு ஆன்லைனில் புக் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே தெரியும் இல்லைங்களா. பொருள் வந்து ஒரு 20 நாள் கழித்து நம்மளுக்கு வீட்டுக்கு வருதுங்க. பொருள் எல்லாமே வந்து நல்லா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் தரமாக கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.